ஒரு குடும்பத்துல ஒருவர் பின் ஒருவராக மொத்தம் 6 பேர் இறந்து போறாங்க. அது விபத்தா அல்லது கடவுளின் சாபமா, இல்ல ஒரு பெண்ணோட ரொம்ப குளிர்ச்சியான திட்டமா? இது கேரளாவோட அமைதியான கிராமமான கூடத்தாயில நடந்த இந்தியாவையே உலுக்குன உண்மை குற்றக்கதை. கேரளாவின் கோழிக்கோடு மாவட்டம், அமைதியான கிறிஸ்தவ குடும்பம், பொன்னமட்டம் குடும்பம். 1990கள்ல இருந்து 2000 வரை ஒரே வீட்டுல ஒவ்வொரு சில ஆண்டுகளுக்கும் ஒரு மரணம். அனைத்தும் இயற்கை மரணம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. குடும்பத் தலைவர் டாம் தாமஸ் ஒரு நாள் காலை உணவிற்கு பின்னாடி திடீரென உடல் நல குறைவு ஏற்பட்டு மரணம். மருத்துவ பரிசோதனை இல்லை, போஸ்ட்மார்ட்டமும் இல்லை. சாதாரண மரணம் அப்படின்னு முடிக்கப்பட்டுச்சு. அப்போ யாருக்குமே சந்தேகம் இல்லை. 2008 மனைவி அன்னம்மா, 2011 மகன் ராய் தாமஸ், திரும்பவும் 2011ஆம் ஆண்டு உறவினர் மேத்யூ, 2014 மற்றொரு உறவினர் ஷாஜு, 2016 2 வயது குழந்தை அல்பைன். மொத்தம் 6 மரணங்கள், அனைத்தும் ஒரே வீட்டை சுற்றி. இந்த எல்லா மரணங்களுக்கும் நடுவுல ஒரே ஒரு பெண் இருந்தார், ஜாலி ஜோசப். குடும்பத்துல அனைவர்கிட்டையும் நெருக்கம். ஆசிரியர் அப்படிங்கிற பொய் அடையாளம் வேற. இவங்க அனைவருக்கும் உணவு தயார் செய்வாங்க. இறப்புகளுக்கு பின்னாடி சொத்துக்கள் இவங்க கிட்ட. ஆனா யாருமே கேள்வி கேட்கல. 2019 ஒரு உறவினர் பழைய மரணங்களை பத்தி சந்தேகம் கிளப்புறாரு. பழைய உடல்கள் மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டுச்சு. ஃபொரன்சிக் ரிப்போர்ட்ல சயனைடு விஷம். அதன் பிறகு ஜாலி கைது செய்யப்பட்டாங்க. போலீஸ் விசாரணையில அதிர்ச்சி தர ஒப்புதல். சயனைடை காஃபி மற்றும் உணவுல கலந்து நம்பிக்கையை ஆயுதமா பயன்படுத்தி ஒருவர் பின் ஒருவராக கொலை. இவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா சொத்து, அதிகாரம், முழு கட்டுப்பாடு. இந்தியாவோட மிக கொடூரமான குடும்ப கொலை வழக்குகள்ல ஒண்ணு. விசாரணை இன்னும் நீதிமன்றத்துல. மனநல ஆய்வுகள், சமூகத்தை உலுக்குன வழக்கு. அருகில இருக்கிறவங்க தான் எப்போதும் பாதுகாப்பு அப்படிங்கிறது இல்லை. அன்பு, நம்பிக்கை தவறான கைகளுக்கு போயிடுச்சு அப்படின்னா மிக ஆபத்தான ஆயுதமாக மாறலாம். இந்த உண்மை குற்றக்கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இப்படிப்பட்ட ரியல் கிரைம் ஸ்டோரிஸ் இன்னும் அதிகமாக வேணுமா? அப்போ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.